ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும்.
டிக்டாக்லேயே நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பிள் பார்த்தீங்கன்னா butterfly couples. ஆக்சுவலாக இவங்களோட நிஜ பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரில. இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடினா butterfly couples, ஓகேங்களா? ஸோ இவங்களோட நிஜ பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இவங்களுக்கு 3 இயர்ஸ் முன்னாடி வந்து ஒரு நல்லபடியாக மேரேஜ் முடிச்சு இவங்களோட ஃபஸ்ட்டு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஆண் குழந்தை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் பேபிக்காக இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆடியன்ஸ் கேட்டிருந்த டைமில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி வந்து ஒரு அழகான ஒரு பொன் குழந்தை பிறந்துட்டு, ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இன்ன வரைக்கும் அவங்களோட ஆடியன்ஸுக்கு வந்து இது இவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சா, செகண்ட் பேபி பிறந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அவங்களுக்கு தெரியலை, ஓகேங்களா, ஆடியன்ஸ்க்கு. ஸோ இவங்களுக்கு வந்து நல்லபடியாக செகண்ட் பேபி பிறந்துச்சு. அது வந்து ஒரு அழகான பொன் குழந்தை, ஓகேங்களா? ஸோ அந்த பேபிக்காக யாரெல்லாம், அந்த பேபியோட ஃபேஸை பார்க்குறதுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன்.